அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கண்ணுக்கும் கருத்துக்கும் மகிழ்ச்சி அளித்து நற்பண்புகளை வளர்ப்பது கலைகளின் இயல்பாகும். மேலும் அவை தொன்மையான பண்பாட்டுக் கூறுகளையும் எடுத்து காட்டுகின்றன. அன்றாட பயன்பாட்டுக்காக அழகிய பொருள்களை தொழில்முறையில் உருவாக்கும் கலையை கைவினைக் கலை எனலாம். அக்கலையை பற்றி இங்கு விரிவாக அறிவோம். மிகவும் பழமையான கைவினைக் கலைகளுள் ஒன்று மட்பாண்டக் கலை. சிந்து சமவெளி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பானை ஓடுகள், தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் மற்றும் நாகை மாவட்டம் செம்பியன் கண்டியூரில் கண்டெடுக்கப்பட்ட கலையழகு மிகுந்த மண்கலங்கள், மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட சுடுமண் பொருட்கள் ஆகியவை தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகளாக கருதப்படுகின்றன. மாணவர்களே, மண்பாண்டம் என்றதும் உங்கள் நினைவுக்கு வருவது பானை, சட்டி ஆகியவை மட்டுமே. ஆனால் தமிழர் மண்பாண்டங்கள் என்ற பெயரில் எத்தனை பொருட்களை பயன்படுத்தினர் என்பதை நீங்கள் அறிய வேண்டுமல்லவா? குடம், தோண்டி, கலயம், கடம், மூடி, உழக்கு, அகல், உண்டியல், அடுப்பு, தொட்டி என்று பலவித களிமண்ணால் செய்யப்பட்ட மண்பாண்டங்களை தமிழர்கள் பயன்படுத்தியுள்ளனர். மண்பானையை செய்யும் முறை: பள்ளம் தோண்டி அதில் களிமண்ணை நிரப்பி அதில் தண்ணீர் ஊற்றி ஒரு நாள் முழுவதும் ஊற வைக்க வேண்டும். பின்பு அதனுடன் குறிப்பிட்ட அளவில் மெல்லிய மணல், சாம்பல் ஆகியவற்றை கலந்து பக்குவப்படுத்த வேண்டும். மண்பானை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய சக்கரம் திருவை என அழைக்கப்படுகிறது. திருவையை வேகமாகச் சுழலச் செய்து அதன் நடுவில் மண்ணை வைத்து கையால் அணைத்து பிடித்து மண்பாண்டங்களை உருவாக்குவார்கள். உரிய வடிவம் வந்ததும் அடிப்பகுதியில் நூல் அல்லது ஊசியால் அறுத்து எடுத்து காய வைப்பார்கள். மண்பாண்டங்களில் சமைத்த உணவு நல்ல சுவையுடனும் உடல் நலத்திற்கும் நன்மை தரக்கூடியதாகவும் உள்ளது. மண்பானையில் வைத்த தண்ணீர் குளிர்ச்சியாக இருக்கும். இதுபோன்று பல நன்மைகள் இருந்தாலும் இப்போது மண்பாண்டங்களின் பயன்பாடு குறைந்து வருகிறது. ஆனால் இன்னும் திருவிழாக்களிலும் பல சமயச் சடங்குகளிலும் மண்பானைகள் பயன்படுத்தப்பட்டு வருவது சற்று ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மண்பாண்டக் கலையின் வளர்ச்சி நிலையே சுடுமண் சிற்பக்கலையாகும். இதை ஆங்கிலத்தில் டெரகோட்டா என்று அழைப்பார்கள்.
இந்த டெரகோட்டாவில் விலங்குகள், பறவைகள், பொம்மைகள், அலங்கார வடிவங்கள் என பல வகையான சிற்பங்களும் வடிக்கப்படுகின்றன. மண்பாண்டங்களைப் போன்றே களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்களாகும். தமிழர் பழங்காலத்தில் இருந்தே சுடுமண் சிற்பக்கலையிலும் சிறந்து விளங்கியுள்ளனர். முன்பெல்லாம் கோயில் திருவிழாக்களில் மட்டுமே காணப்பட்ட சுடுமண் சிற்பங்கள் இன்று மாளிகைகளிலும் அரங்குகளிலும் அழகு பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்ததாக தமிழர் பயன்படுத்திய மூங்கில் கைவினைப் பொருட்களை பற்றி காண்போம். தமிழர் மட்டக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டுக்கூடை, முறம், ஏணி, சதுரத்தட்டி, கூரைத்தட்டி, தெருக்கூட்டும் துடைப்பம், மாடுகளுக்கான மூஞ்சிப்பெட்டி, பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டுக்குழாய், கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய் என பலவிதமான மூங்கில் கலைப்பொருட்களை பயன்படுத்தி வந்தனர். திருமணத்தின் போது துணிகள், பழங்கள், பலகாரங்கள் முதலியவற்றை வைத்து கொடுப்பதற்கு சீர்குடைகளை பயன்படுத்தினர். அது மட்டுமல்லாமல் கடவுள் வழிபாட்டின் போது வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் போன்றவற்றை முறத்தில் வைத்து படைக்கும் வழக்கமும் சில பகுதிகளில் இருந்து வந்துள்ளது. மூங்கிலில் கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில் என மூன்று வகை மூங்கில்கள் உண்டு. அவற்றுள் கூட்டு மூங்கில்களே கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு ஏற்றவையாக கருதப்படுகின்றன. அடுத்ததாக கோரை எனும் புல்வகையில் செய்யப்படும் பாய் வகைகளை பற்றி நாம் காணவிருக்கிறோம். தமிழர்கள் பழங்காலம் தொட்டே பாய்களை பயன்படுத்தி வரும் வழக்கமானது இருந்தது என்பதை புறநானூறு என்ற சங்க இலக்கியம் எடுத்து கூறுகிறது. புறநானூறு பாய்மர கப்பல்களை பயன்படுத்தியதை பற்றி நமக்கு குறிப்பிடுகிறது. பாய்களில் பல வகை உண்டு. குழந்தைகளை படுக்க வைக்க பயன்படுவது தடுக்குப்பாய். உட்கார்ந்து உண்ண உதவுவது பந்திப்பாய். உட்காரவும் படுக்கவும் உதவுவது திண்ணைப்பாய். திருமணத்துக்கு பயன்படுவது பட்டுப்பாய். இஸ்லாமியர் தொழுகைக்கு பயன்படுத்துவது தொழுகைப்பாய். இப்படி பல வகை பாய்களை தமிழர்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர் என்பதை புறநானூறு குறிப்பிடுகிறது. அடுத்ததாக பனையோலையால் செய்யப்படும் கைவினைப் பொருட்களை பற்றி காண்போம். பனையோலைகளினால் பல வகையான பொருட்கள் உருவாக்கப்படுகின்றன. குழந்தைகளுக்கான கிலுகிலுப்பை, பொம்மைகள், பொருள்களை வைத்துக்கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, விசிறி, தொப்பி, ஓலைப்பாய் என பல வகையான பொருட்கள் உருவாக்கப்படுகின்றன. அடுத்ததாக பிரம்பு எனும் ஒரு தாவர வகையை கொண்டு ஊஞ்சல், நாற்காலி, மேசை, பூக்கூடை, பழக்கூடை, இடியாப்பத்தட்டு, அர்ச்சனைத்தட்டு, கட்டில், வெற்றிலை பெட்டி என பல கைவினைப் பொருட்களையும் செய்வதை பற்றி காண்போம். ஆச்சரியமாக உள்ளதா? ஆம், உண்மைதான். பிரம்பு ஒரு தாவரமாக இருந்தாலும் அது உலோகத்தைப் போல சூடுபடுத்தி வளைக்கும் போது எப்படி வளைக்கிறார்களோ அதற்கேற்ப வளையும். பிறகு நீரில் நனைத்தவுடன் எப்படி வளைத்தார்களோ அப்படியே அது நிலைத்துவிடும். இதுதான் பிரம்பின் சிறப்பு. இதோடு மட்டுமல்லாமல் இதை போன்ற எண்ணற்ற நாட்டுப்புற கைவினை கலைகள் உள்ளன. அவற்றை அழிவின் விளிம்பிலிருந்து காப்பது நமது அனைவருடைய கடமையாகும்.